திருமுழுக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவிருக்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் வஞ்சகமான இருதயமாக இராதபடிக்கு, வஞ்சிக்கிற நாவா இராதபடிக்கு, பகையை தூண்டுகிற நபராய் நாம் இராதபடிக்கு, பகையோடு கூட வாழாதபடிக்கு, பல விதத்தில் அது சொல்லுவாங்க, கிராம பக்க கரம் வச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இருதயம் இல்லாதபடிக்கு நம்ம வாழும்படியாக தேவன் விரும்புகிறார். அப்படி வாழ்ந்த ஒரு மனுஷன் இருக்கிறாங்க, அவன் தான் யோசேப்பு. யோசேப்பு குழியில் தள்ளினாங்க, இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க, சிறை சாலைக்கு போனான், பல விதத்தில் பாடுபட்டான், பதிமூணு வருஷம் பாடுபட்டுட்டு இருந்தான். ஆனால் கர்த்தர் அவனை உயர்த்தினார். உயர்த்தின பின்பு என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் உயர்த்தப்பட்ட தேசத்திலே அவனுடைய நல்ல இருதயத்தை பார்க்க முடிகிறது. என்ன என்றால், ஆதியாகமின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயும் இருக்க வேண்டாம், ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று சொல்லி தன்னுடைய சகோதரர்களை பத்து பேரை பார்த்து அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த எண்ணம் நமக்கு வருமா? அந்த பேச்சு நமக்கு வருமா? அந்த நல்ல இருதயம் நமக்கு இருக்குமா? அல்லேலூயா. நீங்கள் என்னை விற்று போட்டீங்க தான், ஆனால் நீங்கள் சஞ்சலப்படாதீங்க. இப்படி செஞ்சிட்டோமே, தம்பிக்கு இப்படி செஞ்சிட்டோமே, சகோதரனுக்கு இப்படி செஞ்சிட்டோமே சொல்லி சஞ்சலப்பட வேண்டாம், விசனம் அடைய வேண்டாம். உங்களை போஷிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இந்த இடத்துல என்னை அனுப்பினார். கானான் தேசத்தில் பஞ்சம், எகிப்து தேசத்தில் என் அன்பு தெய்வ பிள்ளை செழிப்பு உண்டானது. ஏ ஏழு வருஷம் பஞ்சம், ஏழு வருஷம் செழிப்பு உண்டானது. ஆனால் அந்த பஞ்ச காலத்திலையும் இந்த யோசேப்பை கொண்டு கர்த்தர் அருமையாக ஞானமாக அந்த தேசத்தை போஷித்தார். ரெண்டு வருஷம் கழிந்து ஐந்தாவது வருஷம் நடந்து கொ மூன்றாவது வருஷம் நடந்து கொண்டிருக்கிற இன்னும் வருஷங்கள் இருக்கிறது, ஐந்து வருஷம் இருக்கிறது. யோசேப்பு சொல்லுகிறான், நான் இங்கே நீங்கள் இருங்க, இங்கே இருங்க, இங்கே பா இங்கே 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 இருந்து தொழில் செய்யுங்கன்னு சொல்லுகிறான். நீங்கள் உங்களை ஆதரிக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஆண்டவர் என்னை நடத்தினார் என்று சொல்லுகிறான். அந்த நல்ல இருதயம் நமக்குள்ளாக வரணும் இல்லையா? அல்லேலூயா. அந்த நல்ல இருதயம் நமக்குள்ளாக இருக்கிறதா? பிசாசு நமக்குள்ளாக ஒரு இருதயத்தை கொடுத்து வச்சிருவான். அதான் ஆண்டவர் சொன்ன ஒரு இருதயம். என்ன? மகா கேடு உள்ளதும் கிறுக்குள்ளதுமான இருதயம். அது நமக்கு தேவை வேண்டாம், அது நமக்கு வேண்டாம். அவன் இன்னொரு வார்த்தை கூட ஐம்பது இருபதுல சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்தீங்க, ஆனால் நடந்து வருகிற பிரகாரம் பார்த்தா நன்மையை கர்த்தர் எனக்கு செய்தார், அதை நன்மையாக மாற்றினார் என்று சொல்லுகிறார். அதை நல்ல இருதயம், ஒரு தகப்பனுக்குரிய இருதயம், தேவ சமூகத்துக்குள்ள தேவ சாயலாக இருந்து சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு பிரியமானவர்களே, நம்ம வஞ்சி வஞ்சனையாய் நாம் தள்ளப்பட்டிருக்கலாம். அந்த வஞ்சனை செய்தவர்களுக்கு நம்ம வஞ்சனை செய்ய வேண்டாம், தீங்குக்கு தீங்கு செய்ய வேண்டாம், நன்மைக்கு நன்மையை செய்ய மாத்திரம் இல்லை, தீமைக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி வேண்டும் வேதம் சொல்லியிருக்கிறது. ஒருவேளை யாராவது நீங்கள் விற்கப்பட்டு, யாராவது தள்ளப்பட்டு, யாராவது துன்பப்படுத்தப்பட்டிருந்தீங்கன்னா அந்த பகையை விட்டுடுங்க. இந்த யோசேப்புக்குள்ளான இருதயத்தை ஆண்டவரிடத்துல கேளுங்க. கர்த்தர் தீமையும் நன்மையாய் மாற்றுவார். ஆமேன். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யோசேப்புக்குரியான இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிச்சு செபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே ஒரு ஊழியர்களுக்காக சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தகப்பனுக்குரிய இருதயத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.